எங்களுக்கு திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே பங்காளிகள் மாதிரி தான். தமிழகத்தில் திமுக பாஜக கூட்டணி சேர வேண்டும் என்றால் அது நல்ல கூட்டணியாக இருக்குமே தவிர கள்ள கூட்டணியாக இருக்காது. வெளிப்படையாக அறிவிப்போம். நான் ஒரு தேசப்பற்றுள்ள இஸ்லாமியன், அப்புறம் தான் பாஜக, அப்புறம் தான் கட்சி, அதற்கு பிறகு உள்ள கொள்கைகள்லாம். ஒரு தேசப்பற்றுள்ள இஸ்லாமியன் பாகிஸ்தானை எப்படி நீங்க நேசிக்க முடியும்? கந்தர் சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திய திமுகவும் திராவிட கழகத்தினரும் இன்றைக்கு முருகப்பெருமாளுடைய அந்த முத்தமிழ் போற்றக்கூடிய மிகப்பெரிய விழாவாக எடுத்து அதை நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களே மிகச்சிறப்பாக செய்கிறார் என்று தமிழக முதல்வர் பேசுவது என்பது வரவேற்கத்தக்கது. ஒரு படகு போகுதுன்னா ஒரு துடுப்புல மட்டும் நீங்க போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா வேகம் போகாது. இரண்டு துடுப்புகளை போட்டு நீங்க அப்படி பயணம் செய்தாதான் தண்ணீரை கிழித்து கொண்டு போகும்.
இல்ல, அந்த இரண்டாவது துடுப்பு சீமான்னு சொல்றாங்க.
அதாவதுங்க, சீமானை பொறுத்தவரை விஜய் ஒரு காலத்தில் போய் சேர மாட்டார், ஏன்னா தெரியும். நடிகர் திரு விஜய் அவர்களும் அதே கருத்தை உடன்படுகிறார். அப்போ எங்களுக்கும் அவருக்கும் கருத்தியல் ரீதியாக எந்த மோதலும் இல்லை.
இல்ல, நீட் தேர்வு வேணான்னு பேசியிருந்தார்.
அதாவது நீட் தேர்வு வேணும்னா அது தமிழகத்துடைய சாபக்கேடு என்னன்னா,
jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சார், அரசியல் சூழல்ல பல விஷயங்கள் தமிழகத்துல தேசிய அளவுலையும் நடந்துட்டு இருக்கு. நீங்க நாடு முழுவதும் போய்கொண்டிருக்கிறீர்கள். தமிழகத்துல இந்த முருகன் மாநாடு அப்படிங்கிறது திமுக கையில் எடுத்து அதனுடைய அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ரொம்ப மும்முரமா செயல்பட்டிருக்கார். முதல்வர் பாராட்டு தெரிவிச்சிருக்கார். நான் அவரை வந்து அது மேற்பார்வை தான் இட சொன்னேன், அவர் அங்கேயே தூங்கிட்டாரு, தங்கிட்டாரு அப்படின்னு பாராட்டு தெரிவிச்சிருக்கார். அந்த அளவுக்கு உழைச்சிருக்காருன்னு. எப்படி நடந்துகிட்டு இருக்கு சார் இந்த மாநாட்டு பணிகள்?
வரவேற்கிறோம். நல்ல விஷயங்களை யார் செய்தாலும் வரவேற்கணும். கந்தர் சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திய திமுகவும் திராவிட கழகத்தினரும் இன்றைக்கு முருகப்பெருமாளுடைய அந்த முத்தமிழ் போற்றக்கூடிய நம்முடைய தமிழ் மண்ணில், ஆன்மீக மண்ணில் மிகப்பெரிய விழாவாக எடுத்து அதை நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களே மிகச்சிறப்பாக செய்கிறார் என்று தமிழக முதல்வர் பேசுவது என்பது வரவேற்கத்தக்கது. அதனால் திமுகவிற்கு இறைவன் நல்ல புத்தியை கொடுக்கணும் அப்படின்னு நிறைய வேண்டுதல்களை பல்வேறு இந்து இயக்கங்கள் எல்லாம் கோவில் கோவிலாக போய் செஞ்சாங்க. ஒருவேளை அவர்களுடைய வேண்டுதல் பழித்திருக்கிறதோ அப்படின்னு தான் என்ன தோன்றுகிறது. இந்த ஆன்மீக பூமியில் மீண்டும் விஷத்தை கலக்காமல் எல்லா மக்களுக்கும் மத்தியிலும் அவரவர் நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ்வதற்கான உத்தரவாதத்தை தமிழக முதல்வர் முன்னெடுத்தால் நல்ல செயல், நாமளும் சேர்ந்து வரவேற்போம்.
கையில இதுல உண்மையா பக்தி தான் இருக்கிறதா இல்ல அரசியல் இருக்கா? இந்துக்களுடைய வாக்குகள் அது சார்ந்து போகுதா அப்படியும் பேசுறாங்க.
திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கடவுள் மறுப்பு கொள்கை, ஈவேராவுடைய சிந்தனை என்பது வெளிப்படையாக தெரியும்.
அதே நேரத்தில் ஒரு ஆட்சி ரீதியாக அவர்கள் இருக்கும் பொழுது எல்லோருக்குமான முதல்வர் என்ற ஒரு நிலையை அவர் வெளிப்படுத்தணும். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு முருகப்பெருமாளை கொண்டாடக்கூடிய விழா எடுக்கிறார்கள். இது வரவேற்க விஷயம்தான். அதாவது திமுகவை எல்லா விதங்களிலும் குறை சொல்லணும் அப்படின்னு என்பதல்ல நோக்கம். நல்ல காரியங்கள் செய்தால் ஒரு அரசு செய்யுமேயானால் அதை வரவேற்போம். அவர்களுடைய உள்நோக்கம் என்னவாக இருக்கிறதுனா அது எல்லாருக்கும் தான் தெரியுமே. கடவுள் மறுப்பு கொள்கை, கடவுளை நம்புவோன் முட்டாள், காட்டுமிராண்டி என்று சொல்லி கோவிலுக்கு முன்னாலேயே ஈவேராவுடைய சிலையை வைத்து அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை செய்வாங்க. இந்து மக்களின் நம்பிக்கைகளை தொடர்ந்து அவர்கள் இழிவுபடுத்தியிருக்கிறார்கள். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்தை வந்து கொசுவோடும் டெங்கு போடும் இழிவுபடுத்தி பேசியதாக இருக்கட்டும், அவர்களுடைய அமைச்சரவையில் முன்னால் இருந்து இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிற ஆ. ராசா அவர் எய்ட்ஸ் நோயோடு இந்து நம்பிக்கைகளை, சனாதன தர்மத்தை இழிவுபடுத்தியது. இது அவங்களுடைய நம்பிக்கை. அவங்களுடைய நம்பிக்கை என்பது இந்து மதத்தை இழிவுபடுத்தணும், சனாதன தர்மத்தை இழிவுபடுத்தணும், இந்துக்களுடைய வழிபாட்டு முறையை இழிவுபடுத்தணும். அதே போன்று தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டக்கூடியவர்களை காட்டு மிராண்டிகள் என்று கலைஞர் அவர்கள் பேசியதெல்லாம் மறந்துவிட முடியாது. இது அவருடைய பாரம்பரியம். ஆனால் ஆட்சி கட்டிலில் இருக்கும்போது இந்து நம்பிக்கையை மதிப்பது போன்று ஒரு கட்டமைப்பை செய்கிறார்கள் என்றால் அதை ஆன்மீக ரீதியாக இருக்கக்கூடிய யாருமே வரவேற்போம். அரசியல் அதில் கலந்து அதில் ஆதாயம் தேட அவர்கள் நினைத்தால் அது அரசியலாக வெற்றி பெறாது. ஏன்னா திமுகவிற்கு ஒரு பிம்பம் இருக்குல்ல, அதை அவர்கள் அவங்களே தானே ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதனால் அவர்கள் ஆன்மீகவாதிகளாக மாறக்கூடிய நிலை வருமா என்றால் வராது. அது ஏமாற்று வேலை என்பதை தமிழக மக்கள் புரிந்திருக்கிறார்கள். ஆனால் முருகப்பெருமாளுக்கு ஒரு அரசு விழா எடுக்கிறது, சிறப்பாக செய்கிறார்கள் என்றால் இந்த ஆன்மீக நம்பிக்கை உள்ள எல்லோரும் வரவேற்கிறோம்.
உங்களுடைய பேச்சிலேயே கடந்த பேட்டிகள்ல நிறைய நம்ம பேசியிருக்கோம். ஆனா திமுகவின் மீது ஒரு மென்மையான போக்கு இருக்க மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் என்னன்னா ராஜ்நாத் சிங் வந்து போனார் நாணய வெளியீட்டு விழாவில், அப்புறம் இருந்தே இந்த பேச்சு தொடங்கி நீங்களும் பேசுறப்ப எனக்குமே கொஞ்சம் மாற்றம் தெரியுது உங்ககிட்ட. ஏதாவது நெருங்கிட்டீங்களோ ஒருவேளை?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளோடும் முழுமையான வெறுப்பும் இல்லை, அதிகமான எதிர்ப்பும் இல்லை. நாங்கள் எல்லாரையும் சம அளவில் தான் பார்க்குறோம். எங்களுக்கு திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே பங்காளிகள் மாதிரி தான். அப்போ நாங்கள் சமதூரத்தில் தான் வைத்து பார்க்கிறோமே தவிர கண்மூடித்தனமான எதிர்ப்பு எங்களிடத்துல கிடையாது. திமுகவை எதிர்த்தால் அது ஆதாரத்தின் அடிப்படையிலான எதிர்ப்பாக இருக்கும், மக்களின் நலனுக்காக எதிர்க்கிற எதிர்ப்பாக இருக்கும். அதிமுகவை எதிர்த்தாலும் அதே அடிப்படையில் தான் இருக்கும். இதுதான் கடந்த காலத்தில் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் இப்பொழுது சமீபமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கள்ள உறவு வைத்திருக்கிறார்கள் திமுகவும் பாஜகவும் அப்படின்னு சொல்றாரு. உண்மையாகவே ஒரு தமிழக முதல்வராக முன்னால் இருந்தவர் ஒரு கள்ள உறவு என்று பேசுவது ஒரு அபத்தமானது, அசிங்கமானது அவர் பேசுகிறார். பாரதிய ஜனதா கட்சி திமுகவோடு ஒரு கூட்டணி வைக்க வேண்டும் என்று விரும்பினால் அது கள்ள உறவு வைக்க வேண்டிய தேவையில்லை, நல்ல உறவே வைத்துக் கொள்ளலாம்.
நேரடியாகவே ஒரு வச்சுக்கலாம்.
நேரடியாகவே நாங்கள் திமுகவோட கூட்டணியில் இருக்கிறோம், தேசிய ஜனநாயக கூட்டணியில் திமுக இணைகிறது என்று வெளிப்படையாக அறிவிப்போம்.
பயணிச்சிருக்கீங்க ஏற்கனவே.
அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. கடந்த 1999 2004 வரை மறைந்த மாண்புமிகு முன்னாள் பாரதத்தின் பிரதமர் பாரத ரத்னா அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுடைய தலைமையில் திமுக இணைந்திருந்தது கூட்டணியில். அவர்கள் அதே போன்று அமைச்சரவையில் அவர்கள் பங்கெடுத்தார்கள். தேசத்தின் வளர்ச்சியில் அவர்களுக்கு முக்கிய பங்கு இருந்தது. காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்று சொல்லி ஒரு முக்கியமான விஷயங்களில் எல்லோரும் கூடி பேசி முடிவெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சிறப்பாக 5 ஆண்டு காலம் முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சி நிறைவு செய்த அந்த ஆட்சியில் திமுக பங்கெடுத்தது. அதனால கடந்த காலத்தில் நாங்கள் திமுகவோடு கூட்டணியில் இருந்திருக்கிறோம் என்பது வரலாறு. அந்த வரலாறை யாருமே மறைக்க முடியாது. எதிர்காலத்தில் திமுகவோடு கூட்டணி அமையுமா என்பது யூகத்தின் அடிப்படையில் நம்ம பேச வேண்டாம். 2026 தேர்தலுக்கு முன்னால் அது முடிவு செய்யப்படும். ஆனால் இன்றைய தேதியில் எங்களுடைய நிலைப்பாடு என்பது திமுகவுடைய ஊழலை, அவர்கள் கொடுத்த வாக்குறுதி மீறலை தமிழக மக்கள் மிகப்பெரிய அளவிற்கு மன உளைச்சலில் இந்த ஆட்சியினால் இருக்கிறார்கள். இந்த ஆட்சி அதை சரி செய்ய வேண்டும் என்ற எங்களுடைய எதிர்பார்ப்பு அது போராட்டமாக, பிரச்சாரமாக, அரசுக்கு கோரிக்கையாக என்று பல விடுவில் நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அரசியல் ரீதியாக இன்றைக்கு ஒரு முறையான எதிர்க்கட்சியாக திமுகவிற்கு எதிரான சரியான ஒரு உறுதியான நிலைப்பாட்டை நாங்கள் கொண்டு அதை களமாடி வருகிறோம். இது எங்களுடைய நிலைப்பாடு. கூட்டணி வந்து இருக்குமா அப்படின்னா, கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பாஜக 2 விஷயத்தை தான் முதல்ல கணக்கில் வைத்துக் கொள்ளும். முதலாவது தேசத்தின் வளர்ச்சி, இரண்டாவது தேசத்தின் பாதுகாப்பு. இது ரெண்டு ரொம்ப முக்கியம். மற்ற விஷயங்கள் எல்லாம் கூட நீங்க கொஞ்சம் ஒரு சில சமரசங்களை செய்து இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவும் பாதுகாப்புக்காகவும் முன்னேற்பாடுக்காகவும் அது ஒரு நெருக்கடி இருந்தால் செய்து கொள்ளலாம். ஆனால் நாட்டின் பாதுகாப்பிற்கும் வளர்ச்சிக்கும் நம்முடைய பண்பாட்டின் கலாச்சாரத்தின் அந்த வளர்ச்சி உறுதிப்பாட்டுக்கு எதிராக இருக்குமே ஆனால் அவங்களோட நாங்கள் சமரசம் செய்ய மாட்டோம். அதனால் தமிழகத்தில் திமுக பாஜக கூட்டணி சேர வேண்டும் என்றால் அது நல்ல கூட்டணியாக இருக்குமே தவிர கள்ள கூட்டணியாக இருக்காது. வெளிப்படையாக அறிவிப்போம், அதற்கான காரணத்தை சொல்லுவோம். ஆனால் அது நடக்குமா என்பது தேசிய தலைமை முடிவெடுக்கணும். நாங்கள் இன்றைய தேதியில் வரக்கூடிய 2 மாதங்களும் கடுமையாக பாரதிய ஜனதா கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கையை நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் 1 கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய இலக்கு. நாங்கள் அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் முதல் தேதியிலேயே 10 லட்சம் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்ற இலக்கோடு கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறோம். அதனால் ஒரு கட்சியாக தமிழகத்தில் நாங்கள் பலமாகி கொண்டிருக்கிறோம். அது மக்களுடைய ஆதரவு இருக்கிறது. திமுக கூட்டணி வருமா வராதா என்பதை இன்றைக்கு பேசுவதை விட ஒரு வருடத்திற்கு கழித்து பேசினா நல்லா இருக்கும்.
2026 நெருங்குறப்போ தெரியும்.
கண்டிப்பா.
கூட்டணி குறித்து பேசி கொண்டிருப்பதனால கேட்கிறேன். ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஃபரூக் அப்துல்லா அவர்களோடு காங்கிரஸ் கூட்டணி அமைத்திருக்கிறது. எப்படி பாக்குறீங்க இந்த கூட்டணி?
உண்மையாகவே காங்கிரஸ் கடந்த காலத்தில் செய்த தவறை மீண்டும் செய்கிறது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. நீங்க பாருங்க, ஃபரூக் அப்துல்லாவுடைய பிரச்சாரம் என்னவாக இருக்குன்னா, காஷ்மீருக்கு நாங்கள் தனி கொடியை அறிவிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய ஆபத்து. நம்முடைய தேசத்தின் மூவர்ண கொடி, தேசிய கொடி இருக்கிறது என்பதை தாண்டி இன்னொரு கொடியை நாங்கள் அந்த மாநிலத்திற்காக அறிவிப்போம் என்றால் மீண்டும் பிரிவினைவாதத்தை துவக்கி இருக்கிறார்கள். இது தவிர்க்கப்பட வேண்டும். அரசியல் களத்தில் இது போன்ற ஒரு உணர்வுபூர்வமான விஷயங்களை பேசி மீண்டும் இஸ்லாமியர்களை வன்முறை பாதைக்கு திருப்பக்கூடிய முயற்சியை ஃபரூக் அப்துல்லா அவர்கள் எடுக்கிறார். நீங்கள் ரெண்டாவது பார்த்தீர்கள் என்றால் அங்கே இருக்கக்கூடிய சங்கராச்சாரியருடைய பெயரில் ஒரு மலை இருக்கிறது காஷ்மீரில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு மலை இருக்குது, ஹரி அப்படின்னு சொல்லி கடவுளுடைய பெயரால் ஒரு மலை இருக்கிறது. இந்த ரெண்டு மலைகளையுமே இஸ்லாமிய பெயரில் மாற்றுவேன் அப்படின்னு அந்த பெயரை முதல் கொண்டு அவர் அறிவிக்கிறார். இது எவ்வளவு பெரிய ஆபத்தானது பாருங்க. காஷ்மீர் என்பது இந்த பாரதத்தின் ஒரு பங்களிப்பு. இந்துக்கள் காலம் காலமாக அங்கு இருந்திருக்கிறார்கள். பண்டிட்டுகளாக அங்கிருந்து அதன் மூலமாகத்தான் இஸ்லாமியர்களாக அவர்கள் வந்து மாறினாங்க. அப்போ அந்த நம்பிக்கைகளும் அந்த மலையை என்ன பேர் வச்சிருக்கிறாங்களோ அது காலம் காலமாக தொடர்கிறது. இவர்கள் அரசியலுக்காக இஸ்லாமியர்களுடைய வாக்கு வங்கிக்காக இப்படி ஒரு மதவாத கருத்தை பேசுகிறார்கள் என்றால் அதை எப்படி காங்கிரஸ் ஆதரிக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. அதே போன்று மீண்டும் என்ன சொல்கிறார்கள், காஷ்மீரோடு நாங்கள் பேச்சுவார்த்தை தொடருவோம், எல்லையில் வந்து ஒரு சுமூக உறவை தொடருவோம்னு. எல்லையில் இவர்கள் கடந்த காலத்தில் தொடர்ந்த சுமூக உறவு தான் மிகப்பெரிய எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் ஊக்குவித்ததும், காஷ்மீர் என்றாலே கல்லெறிதலும் இராணுவ வீரர்களை வந்து அடிப்பதும், மிகப்பெரிய அளவுக்கு இராணுவ வீரர்களை கடத்தி சென்று பாகிஸ்தான் எல்லையில் வைத்து கழுத்தை அறுத்து கழுத்தை மட்டும் அவர்களுடைய எல்லையில தொங்க விடுவது, உடலை வந்து பாரதத்தினுடைய எல்லைக்குள்ள வீசி எறிவது, இதெல்லாம் நடந்துச்சா இல்லையா? இதுதான் இவர்கள் கடந்த காலத்தில் செய்த சுமூக உறவு பாகிஸ்தானோடு. மீண்டும் அதை கொண்டு வர நினைக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆபத்து. அதையெல்லாம் தாண்டி ஆர்டிக்கல் 370யும் ஆர்டிக்கல் 35A என்று சொல்லக்கூடிய இந்த ரெண்டு ஆக்டையுமே வந்து இவர்கள் நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்றது மீண்டும் பாரதத்தை அதனுடைய பகுதியாக இருக்கிற காஷ்மீரத்தை பிரிப்பதற்கு, பாகிஸ்தானோடு உறவு கொள்வதற்கு, பயங்கரவாதிகளின் கூடாரமாக காஷ்மீரை உருவாக்குவதற்கு ஃபரூக் அப்துல்லா போன்ற தீயவர்கள் உருவாக்குகிறார்கள். அதை காங்கிரஸ் முன்மொழிகிறது. இங்கு இருக்கக்கூடிய இந்தி கூட்டணியும் திமுகவும் இங்கு இருக்கிற திராவிட கும்பல்களும் அதை வாய்ப்பொத்தி வேடிக்கை பார்க்கிறது என்றால் இவர்களுக்கு தேசப்பற்று கடுகளவு கூட இல்லாத தேச துரோகிகள் என்று சொல்வதற்கு எல்லோரும் முனைகிறார்கள். இதுதான் இன்றைய நிலை. காஷ்மீரம் இன்றைக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. பொருளாதார வளர்ச்சியில 14% காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் அதிகரித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லையில மிகப்பெரிய அளவிற்கு கலவரங்கள் இல்லாம, அதே போன்று எல்லை தாண்டிய பயங்கரவாதம் இல்லாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அதிகப்படியாக சொல்ல வேண்டும் என்றால் காஷ்மீரில் உற்பத்தியாகக்கூடிய பொருட்கள் இன்றைக்கு நாடு முழுக்க வரக்கூடிய அளவிற்கு விவசாயமாக இருக்கட்டும், அல்லது அங்கு நிறைய தொழில் புரட்சி உருவாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல மீண்டும் பிரிவினைவாதம், மீண்டும் ஆர்டிகல் 370 தேவை, மீண்டும் பாகிஸ்தானோடு உறவு என்பது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பின்னடைவுக்கு தள்ளும். இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பாகிஸ்தானோடு உறவு வைத்திருக்கிறோம் என்ற ஒரு போலி பிம்பத்தை கட்டமைத்திருக்கிறார்கள். பாரதத்தில் உள்ள இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானில் உள்ள இஸ்லாமியர்களை அல்லது அங்கு உள்ள ஆட்சி கடுமையாக எதிர்க்கிறோம். அந்த தேசத்தின் கொள்கைகள், அந்த தேசத்தின் வழிமுறைகள் எங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் அது பயங்கரவாதத்தையும் பிரிவினைவாதத்தையும் மத தீவிரவாதத்தையும் சொல்லுகிறது. பாரத தேசத்தில் உள்ள இஸ்லாமியர்கள் நாங்கள் வழிபாட்டு முறையில் இஸ்லாமியர்களாக இருக்கிறோம். பண்பாட்டில், கலாச்சாரத்தில் நாங்கள் ஒரு ஹிந்துத்வா என்கிற அடிப்படை சித்தாந்தத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அதனால ஹிந்துத்வா என்பது இன்க்ளூசிவ், எல்லோரையும் அரவணைக்கிறது. பாகிஸ்தான் என்பது மத வெறுப்பை சொல்லி இஸ்லாமியர்களை தவிர அங்கு இருக்கிற சிறுபான்மை மக்கள் குறைந்து கொண்டிருக்கிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள். இதெல்லாம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இதை இங்க இருக்கிற திமுகவும் இங்க இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகளும் வாய்மூடி இருப்பார்கள். எங்களால் அப்படி இருக்க முடியாது. இப்போ இப்படி நான் பேசும்பொழுது கூட என்ன நினைப்பாங்கன்னா, பார்த்தீர்களா இவர் பாஜகவில் இருக்கிற இஸ்லாமியர் என்பதால் அப்படி பேசுகிறாருன்னு. நான் ஒரு தேசப்பற்றுள்ள இஸ்லாமியன், அப்புறம் தான் பாஜக, அப்புறம் தான் கட்சி, அதற்கு பிறகு உள்ள கொள்கைகள்லாம். ஒரு தேசப்பற்றுள்ள இஸ்லாமியன் பாகிஸ்தானை எப்படி நீங்க நேசிக்க முடியும்? ஒரு தேசப்பற்றுள்ள இஸ்லாமியன் நம்முடைய இராணுவத்தை கடந்த முறையில் கொன்று குவித்திருக்கிறார்களே, அவர்களோடு எப்படி உறவு கொள்ள முடியும்? ஒரு தேசப்பற்றுள்ள இஸ்லாமியன் காஷ்மீரத்துல என் தேசத்தின் மூவர்ண கொடி பறப்பதை விடுத்து இன்னொரு கொடி பறப்போன்னு சொல்றதை எப்படி ஆதரிக்க முடியும்? அப்ப தமிழகத்தில் உள்ள இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் வாய்மூடி இருக்கிறது என்றால், இங்க இருக்கக்கூடிய தமுமுகவும் இங்க இருக்கக்கூடிய SDPI அமைப்பும் முஸ்லீம் லீக் இவர்களெல்லாம் பாகிஸ்தானின் பிரிவினைவாதத்தை தேசத்தில் நம்முடைய பாரதத்தில் கொண்டு வருவதற்கு முனைகிறார்களா? பாகிஸ்தானின் ஏஜெண்டுகளாக இவர்கள் செயல்பட ஆரம்பித்திருக்கிறார்களா? இவர்களுடைய கள்ள மௌனம் எதை காட்டுகிறது என்பதுதான் வெளிப்படையான கேள்வி. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக ஒரு பக்கம் பிரிவினைவாதத்தை சொல்லுகிறது என்றால், திமுகவுக்கு கீழ் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளும் மொழி பிரிவினைவாத அமைப்புகளும் இன்னும் இந்த தமிழகத்தை ஆபத்தை நோக்கி கொண்டு செல்கிறார்கள். இதையெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்றால் தமிழகத்திலும் தாமரை மலர வேண்டும், தேசம் முழுக்க பாரதத்தில் ஒரு நல்லாட்சி வர வேண்டும் என்றால் அனைவரும் பாரதத்தினுடைய பற்று, பாசம், நாட்டின் வளர்ச்சி என்று பேசணுமே தவிர மீண்டும் ஆர்டிகல் 370 கொண்டு வருவோம் என்பதோ, காஷ்மீரத்தை இந்த பாரத தேசத்தின் ஒரு பகுதியாக இருப்பதை பிரிப்போம் என்று பேசக்கூடிய பேச்சுக்களையோ ஒரு காலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ளாது. கடுமையாக எதிர்ப்போம், மக்களுக்கு புரிய வைப்போம். காஷ்மீரத்தில் மீண்டும் ஒரு நல்லாட்சி மலர்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி அதிக முனைப்போடு செயல்படும்.
உங்களுடைய மூத்த தலைவர் எச் ராஜா அவர்கள் கடந்த காலங்களில் சொல்லியிருக்காரு, ஜோசப் விஜய், நடிகர் ஜோசப் விஜய்னு அவரு கட்சி தொடங்கி இருக்கிறார். பாஜகவினுடைய, தமிழக பாஜகவினுடைய நிலைங்கிறது எப்படி இருக்கு? அவர் எப்படி பாக்குறீங்க அவருடைய கட்சி?
தமிழக வெற்றி கழகம் என்று நடிகர் திரு விஜய் அவர்கள் துவங்கிய கட்சியை பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கிறது, வாழ்த்துகிறது. பொது வாழ்க்கையில் வரக்கூடிய யாராக இருந்தாலும் ஒரு ஊழல் இல்லாத ஆட்சி வேண்டும், மக்களுக்கு பணம் கொடுத்து வாக்காளர்களை அதன் மூலமாக வெற்றி பெறுவது என்பது இருக்கக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சி கடந்த காலத்தில் எந்த சித்தாந்தத்தை பேசியதோ அதையே திரு விஜய் அவர்களும் பேசுகிறார் என்றால் வரவேற்கத்தக்கது. அதே வேளையில் அவர் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் யதார்த்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு கிரவுண்டில் வந்து ஒரு பூத் கமிட்டி அளவுக்கு ஒரு பெரிய செட்டப் கிடையாது. அவருடைய ரசிகர்கள் மட்டுமே இருக்கிறாங்க. அதிகபட்சமாக ஒரு 6-7% வாக்கு வங்கி வருவாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அது வெற்றிக்கான வாக்காக இருக்குமானா இல்லை. அது தேசத்தின் மாற்றத்திற்காக ஊழல் இல்லாத ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் அவருடைய எண்ணத்தை சாதிக்க முடியுமானா முடியாது. அவருடைய எண்ணத்தை இன்றைக்கு தமிழகத்தில் யார் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவரை போன்று ஒரு இளைஞராக இன்றைக்கு யார் தமிழகத்தில் களமாடி கொண்டிருக்கிறாரோ அப்படிப்பட்ட ஒருவரோடு இணைந்தால்தான் சரியா இருக்கும், சாத்தியப்படும். இப்போ ஒரு படகு, கண்டிப்பா ஒரு படகு போகுதுன்னா ஒரு துடுப்புல மட்டும் நீங்க போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா வேகம் போகாது.
அண்ணாமலை அவர்களை சொல்றீங்களா?
இரண்டு துடுப்புகளை போட்டு நீங்க அப்படி பயணம் செய்தாதான் தண்ணீரை கிழித்து கொண்டு போகும்.
இல்ல, அந்த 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 இரண்டாவது துடுப்பு சீமான்னு சொல்றாங்க அவங்க.
அதாவதுங்க, சீமானை பொறுத்தவரை விஜய் ஒரு காலத்திலும் போய் சேர மாட்டார். ஏன்னா தெரியும், சீமான் தன்னை தவிர தன்னோடு இருக்கக்கூடிய எல்லோரையுமே அழிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அவர் கூட யாராவது கடந்த காலத்தில் கட்சி துவங்கும் போது இருந்தவர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள் சொல்ல முடியுமான்னா இருக்க முடியாது. சாட்டை திருமுறைகள் உட்பட இன்னைக்கு யார் இருக்காங்களோ கடுமையான விமர்சனங்களும் திரும்பி கட்சிக்கு வெளியே போயிட்டு வருவது இப்படிதான் இருக்கு. அவர் கூட முன்னால் இருந்த மூத்த அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கிய நிர்வாகிகள் இன்றைக்கு திமுகவிலும் அதிமுகவிலும் சரணடைந்திருக்கிறார்கள். ஏன்னா அவர் தன்னை மட்டுமே பிம்பப்படுத்தி அரசியல் செய்யக்கூடியவர்கள்.
அதே இல்ல, அதே தானே இருக்கு.
பாரதிய ஜனதா கட்சி அப்படி கிடையாது, கண்டிப்பா கிடையாதுங்க.
அண்ணாமலை அவர்கள் மீதும் அந்த குற்றச்சாட்டு இருக்குல்ல.
அதாவதுங்க, வெளியில் பேசக்கூடிய பேச்சுக்கும் கட்சியினுடைய கட்டமைப்பும் நீங்க புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி பார்ட்டி வித் டிஃப்ரெண்ட். இது வந்து பிற கட்சி திமுக மாதிரி அதிமுக மாதிரி ஒருத்தர் சொல்லிட்டா கேட்காது, கூட்டு முடிவு தான் எடுக்கும். அதுவும் இந்த முடிவை வந்து மறுபரிசீலனை செய்து அது சரியா தவறா என்று தேசிய தலைமை ஒரு கூட்டு முடிவு எடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு கட்சியில அண்ணாமலையை எடுத்ததெல்லாம் சாதித்து விடுவார், இல்லை நினைச்சதெல்லாம் அவர் பண்ணிடுவார், அவர் இஷ்டத்துக்கு தான் இந்த கட்சி என்பது போலியாக எதிர்கட்சிகள் செய்கிற பிம்பமே தவிர எங்களுக்குன்னு கோர் கமிட்டி இருக்கு, அதில் பேசி அதில் தான் முடிவெடுப்போம். பல விஷயங்கள் அவருக்கு ஏற்புடையதாக இல்லாதது கூட முடிவாக வந்திருக்கிறது, எனக்கு தெரியும். அதனால எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஊழல் இல்லாத ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். நடிகர் திரு விஜய் அவர்களும் அதை சொல்லுகிறார். அதே மாதிரி நாங்கள் பணம் கொடுத்து வாக்குகளை பெறக்கூடாது, நேர்மையான முறையில் வெற்றி பெற வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். நடிகர் திரு விஜய் அவர்களும் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். எங்களை பொறுத்தவரை பாரதத்தின் வளர்ச்சி, தமிழகத்தில் வளர்ச்சி இரண்டும் முக்கியம் நினைக்கிறோம். நடிகர் விஜய் அவர்களும் அதைத்தான் சொல்லுகிறார். நாங்கள் மதுக்கடைகளை மூட வேண்டும், அது தமிழகத்தின் சாபக்கேடுன்னு சொல்றோம். நடிகர் திரு விஜய் அவர்களும் அதே கருத்தை உடன்படுகிறார். அப்போ எங்களுக்கும் அவருக்கும் கருத்தியல் ரீதியாக எந்த மோதலும் இல்லை.
உடன்பட்ட கருத்துல ஒத்த கருத்துல இணைவது என்பது தவறும் இல்லை. அதனால் தமிழக வெற்றி கழகம் என்று ஆரம்பிக்கிற அவர் அரசியல் களத்தில் வரும்பொழுது ஒரு வெளிப்படையான பரந்த சிந்தனையோடு அவர் யோசித்தால் அவர் பேசுகிற விஷயத்தை அவர் எதை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையில் தமிழகத்துல கடந்த காலங்களில் மிகச்சிறப்பாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால இரண்டு துடுப்புகளாக பயணம் செய்தால் அது அவருக்கும் நல்லது. பாரதிய ஜனதா கட்சியில் இணையும் பொழுது நிச்சயமாக ஆட்சி கட்டில் அமர்வதற்கு எங்களுக்கும் ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அவர் அதை புரிந்து கொண்டு வருவார் என்று நாங்கள் நம்புகிறோம், வரவேற்கிறோம். இல்லை நான் தனித்துத்தான் நிற்பேன் என்றால் நடிகர்களாக தனித்து நின்று கமலஹாசனிலிருந்து கார்த்திக் வரை எப்படி காணாமல் போனார்களோ நிச்சயமாக அப்படி ஒன்று இரண்டு தேர்தல்களில் இவரும் காணாமல் போவார் என்பது தமிழக அரசியல் வரலாறு தெரிந்த எல்லோரும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நடிகர் விஜயும் புரிந்து கொண்டு அவர் வர வேண்டும். இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக ஒன்றுபட்ட பாரதத்தை, உன்னதமான பாரதத்தை, வளர்ச்சிமிகு பாரதத்தை உருவாக்க எங்களோடு கரம் கோர்க்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் படி விஜய் அவர்கள் கட்சி தொடங்கின பிறகு மாநில தலைவரோ இல்ல தேசிய தலைமையில இருந்தோ யாராவது வாழ்த்து தெரிவிச்சாங்களா?
எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் கூட்டணிக்கு வருவாரேயானால் நிச்சயமாக நாங்கள் வரவேற்போம் என்ற கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவருடைய செயல்பாடு என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இதுவரைக்கும் இல்லை. கருத்தியல் ரீதியாக அவர் ஏதாவது அப்படி கருத்து வைப்பாரேயானால் பிறகு நாங்கள் அரசியல் களத்தில் அதை சந்திப்போமே தவிர இப்போதைக்கு ஒத்த கருத்துல தான் ரெண்டு பேருமே இருக்கிறோம்.
இல்ல, நீட் தேர்வு வேணான்னு பேசியிருந்தார்ல கடந்த.
இல்லைங்க, அதாவது நீட் தேர்வு வேணும்னு அது தமிழகத்துடைய சாபக்கேடு என்னன்னா பாஜகவை தவிர எல்லாருமே பேசுவாங்க.
ஓகே,
அது வந்து புரிதல் இல்லாமல் இப்போ அதிமுக இருக்கிறாங்கன்னா அவர்களும் பேசுவாங்க. கடந்த காலத்தில் எங்களோட தானே இருந்தாங்க, இருக்கும்போதே பேசினாங்க, கூட இருந்துகிட்டே பேசினாங்களா இல்லையா?
கூட இருந்துகிட்டே பேசுவாங்க.
முத்தலாக்கை நாங்கள் கொண்டு வந்த பொழுது முத்தலாக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இபிஎஸ் பேசினார். ஏன்னா அவர் புரிதல் இல்லாமல் பேசுகிறார். அதே நேரத்தில் கூட்டணியில் தானே இருந்தார், கூட்டணியில் தானே தேர்தல் களத்தை நாங்கள் சந்தித்தோம். ஸோ ஒரு சில விஷயங்கள் கொள்கை ரீதியாக ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு முடிவு இருக்குமே தவிர, நான் திரும்பவும் சொல்றேன், தேசத்தின் வளர்ச்சி, தேசத்தின் பாதுகாப்பு என்ற மிகப்பெரிய ஒரு அடிப்படையை நோக்கி பாஜக முன்னெடுத்து செல்லக்கூடிய கூட்டணியில் ஒன்றிரண்டு கருத்து வேறுபாடுகள் இருக்கும் என்றால் கருத்து வேறுபாடுகளை வைத்துக்கொண்டு கூட்டணி அமைப்பதுதான் ஜனநாயகமே தவிர ஒத்த கருத்தோடு அவர்களும் இருக்க வேண்டும் என்றால் அதுக்கு அவங்க பாஜகன்னு பேர் வச்சுக்கலாமே, அதிமுகன்னு பேர் தேவையில்லை, தமிழக வெற்றி கழகம் பேர் தேவையில்லை. அவர்களுக்குன்னு சில சிந்தனைகள் இருக்கும், அவர்களுக்குன்னு தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கும். ஆனால் தேசத்தின் வளர்ச்சிக்காக, தேசத்தின் பாதுகாப்பிற்காக, தமிழகத்தின் பாதுகாப்பிற்காக, தமிழகத்தின் வளர்ச்சிக்காக, ஊழலில்லா தமிழகத்தை இளைஞர்கள் மிகச்சிறந்த ஒரு வேலைவாய்ப்பு பெறுவதற்கும் ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கும் அவர் ஒன்றிணைந்து பாடுபடுவாரேயானால் பாஜக வரவேற்கிறது.
நிறைய தகவல்கள் சார் எங்களோடு அரங்கிற்கு வந்து இணைந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் குறித்து நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு jambavan நேயர்கள் சார்பாகவும் இந்த பிரபாகரன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி.